ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பரும் ஆகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஹவுஸ் ஆஃப் பிரேயர் யூடியூப்களாய் இணைந்து கொள்ளுகிறேன். யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு இருக்கிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் கிறிஸ்துவோடு கூட வாழ்கிற வாழ்க்கை மேலான வாழ்க்கை, கிறிஸ்துவின் வார்த்தையை கை கொண்டு வாழுகிற வாழ்க்கை அதை விட அதிசயமான வாழ்க்கை. எனவே நாம் கிறிஸ்துவோடு கூட நடக்கிறவர்கள், கிறிஸ்துவை தேடுகிறவர்கள், கிறிஸ்துவோடு கூட வாழ விரும்புகிறவர்கள் அவருடைய வார்த்தையை கை கொண்டு அந்த வார்த்தையின் படி வாழுகிற போது அநேக மாற்றங்களுக்கு முகம் கொடுத்து நாங்கள் வாழ முடியும். எனவே சில காரியங்கள் நமக்கு செய்ய முடியாது. நாங்கள் சத்துருக்களை எங்களால் சிநேகிக்க முடியாது, நம்மை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்க முடியாது, நாங்களை நிந்திக்கிறவர்களை நாம் நேசிக்க முடியாது. ஆனால் சத்திய வேதம் சொல்லுது, நீங்கள் அதை செய்யும் போது தேவன் எங்கள் வாழ்விலே மாற்றங்களை கொடுத்து ஆசீர்வதித்து உயர் உயர்த்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவேதான் மத்தேயு சுவிசேஷத்திலே நாங்கள் வாசிக்கிறோம், ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்கு உங்களை துன்பப்படுத்துறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இந்த ஆண்டவர் வசனம் சொல்லுது, உங்களுக்கு அதாவது நான் உங்களை சொல்லுகிறேன், சத்துருக்களை சிநேகியுங்கள். எங்களால் எப்படி முடியும்? ஒரு எதிராளி இல்லை நமக்கு துரோகம் பண்ணினவர்கள், நமக்கு எதிரான காரியங்கள் செய்தவர்கள், நம்முடைய வாழ்விலே தீமைகளை கொண்டு வந்த மனுஷர்களை நம்மால் சிநேகிக்க முடியாது. ஆனால் வேதம் சொல்லுது, நீங்கள் அவர்களை சிநேகிக்கத்தான் வேண்டும். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நண்பர்களை நாம் நண்பர்களாய் சிநேகிக்கிறதை பார்க்கிலும் எனக்கு சத்துருவாய் இருக்கிறவை நான் சிநேகிக்க முடியாது. ஆனால் வேதம் சொல்லுது, நீங்கள் சிநேகித்து பாருங்கள், அவர்களை நேசித்து பாருங்கள், அவர்களை அன்பு வைத்து பாருங்கள். கர்த்தர் எங்கள் மேல் நேசத்தை வைத்து நம்மை ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அது மட்டுமே சொல்லுகிறார், உங்களை சபிக்கிறவர்களை நீங்கள் ஆசீர்வதியுங்கள். இன்னைக்கு அநேக மனுஷன் நம்மை சபிப்பார்கள், அல்லது தூசிப்பார்கள், அல்லது நமக்கு எதிரான காரியங்கள் செய்வார், எதிரான வார்த்தைகளை போடுவார்கள், சாபங்கள் நம்ம மேல கொட்டுவார்கள். அது சொல்ல, நீங்க அப்படி செய்தால் நீங்கள் கலங்க வேண்டாம், நீங்கள் திகைக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். பாருங்க, நாங்க சில நேரங்கள் சில மனுஷன் நம்ம சபிக்கிற போது நாங்கள் பயப்படுகிறோம். என்ன, இந்த சாபம் எங்கள் வாழ்க்கையில தங்குமோ, இந்த சாபம் நம்முடைய வாழ்க்கை நிலைத்திருக்கும், இந்த சாபம் என் குடும்பத்தை மேற்கொள்ளுமோ? வேதம் மிக தெளிவாய் சொல்லுது, காரணம் இல்லாமல் சபித்த சாபம் எதுவும் நம்முடைய வாழ்க்கையில தங்காது பிரியமானவர்களே. எனவே அவர் உங்களை உங்களை சபிக்கிறவர்களை நீங்க ஆசீர்வதிங்க. அவர் என்னதான் உங்களை தீங்க செய்தாலும், எவ்வளவு உங்களை வாழ்வில எதிரான காரியங்களை செய்தாலும், வேதம் சொல்லுது, நீங்கள் அவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை தீமை செய்வதற்கு நன்மை செய்யுங்கள். பிரியமான தேவ பிள்ளைகள், இந்த வார்த்தையை நாங்கள் வாசிக்கிற போது, இந்த வார்த்தையை தியானிக்கிற போது, இது சாத்தியப்படுமா, இது நம்ம வாழ்க்கையில செய்ய முடியுமா? செய்துதான் பாருங்கள். தேவன் நம்முடைய வாழ்வை ஆசீர்வதி உயர்த்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அதனால் தான் சொல்லுகிற பாருங்க, உங்களை அதை உங்களை பகைக்கிறவர்களுக்கு நீங்க நன்மை செய்யுங்கள். எத்தனை பேருக்கு செய்ய முடியும்?
ஆனா ஆண்டவராகிய தேவன் அதை செய்தார். தன்னை நிந்தித்தவர்கள், தன்னை அவமானப்படுத்தினவர்கள், தங்களை காயப்படுத்தினவர்கள், தாங்கள் இருந்த எல்லா மனுஷர் மத்தியிலும் ஆண்டவர் மழையை பொழுகிறேன் பொழியப்படுகிறது மட்டுமல்ல சொன்னார், ஆண்டவரே பிதாவே இவர் அறியாமல் செய்கிறார்கள் மன்னியும் என்றார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நானும் நீங்களும் சேவிக்கிற கடவுள் இந்த வார்த்தையின்படி நம்மை வாழ அழைக்கிறார். எனவே இதன்படி நாங்கள் இதை தியானித்து இதை கை கொண்டு வாழ்வோமா இருந்தால் எங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வரும், மேன்மை வரும். அதனால் தான் அதே போல சொல்லுகிறார், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறார் ஜெபம் பண்ணுங்கள். எங்களை நிந்திக்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள், பலவிதமான காரியங்கள் மேல் போடுகிறார்கள். நாங்கள் இப்போ எத்தனையோ வசனத்தினால் நம்ம நிந்தித்துக் கொண்டிருக்க நம்முடைய நம் நிலைகளை பார்த்து, நம்முடைய வறுமைகளை பார்த்து, வியாதியை பார்த்து, தோல்விகளை பார்த்து நம்மை நிந்திக்கிற எல்லா ஜனங்களுக்காக சொல்லுகிறார், நீ ஒன்றும் செய்ய அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். துன்பப்படுத்துகிறவர்களுக்காக நாம் எத்தனை பேர் செய்ய முடியும்? நம்மை துன்பப்படுத்தி காயப்படுத்தி நம்ம எதிரான காரியங்கள் செய்கிற பிள்ளைகளுக்காக நாம் எத்தனை பேர் ஜெபம் பண்ண முடியும்? வேதம் சொல்லுது, நீங்கள் ஜெபித்து பாருங்கள், மாற்றத்தை தேவன் கொடுப்பார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது, தேவனோடு வாழுகிற வாழ்க்கை என்பது, அவரோடு ஓட்டம் என்பது மிக கடினமான பாதை, மிக நெருக்கமான பாதை. இதை நாம் கை கொண்டு வாழ்வோமாயிருந்தால், இதை பிடித்து வாழ்வோமாயிருந்தால் என் தேவன் என் வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை கொடுத்து அவர் ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நம்ம எத்தனை பேர் சத்துருக்களுக்கு சிநேகிக்க முடியும்? எத்தனை பேர் நம்மை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்க முடியும்? செய்து பாருங்க, கர்த்தர் உயர்த்துவார். செய்து பாருங்க, மேன்மைகள் வரும். செய்து பாருங்க, கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்காய் யுத்தம் பண்ணுவார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை எந்த திசையில் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். நீங்கள் இந்த வசனத்தின் வார்த்தையை நீங்கள் தியானிக்கிறவர்களா இருந்தால் இந்த வசனத்தை தியானித்து செய்து பாருங்கள், கர்த்தர் மேன்மைகளை கொடுப்பார். நீங்களை நிந்திக்கிறவர்களா இருக்கலாம், எங்களை துன்பப்படுத்துறவர்களா இருக்கலாம், நம்மை சபிக்கிறவர்களா இருக்கலாம், ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் அநேக தீமை செய்த மனுஷர்களா இருக்கலாம். நன்மை செய்து பாருங்க, மேன்மைகள் தேடி வரும். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கிற என்னுடைய வாழ்க்கை வாழ்க்கையிலும் தேவன் மாற்றத்தை கொடுக்க வேண்டுமா? உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக, உங்களை துன்பப்படுத்துறவர்களுக்காக ஜெபிக்க ஆரம்பித்து பாருங்க, மாற்றம் வரும், ஆசீர்வாதம் தேடி வரும். ஏனென்றால் ஆண்டவர் வசனம் சொல்லுது, உங்களை நிந்திக்கிறவர்கள் உங்களை முன்பாய் என்னை நிந்தித்தார்கள். எனவே பிரியமான தேவர்களே, நிந்தனைகளை கண்டு கலங்காதீங்க, நிந்தனைகளை கண்டு திகைக்காதீங்க. ஏனென்றால் அவர் எங்களை நிந்திக்கிறவர்கள், எங்களை அவமானப்படுத்த எங்களை முன்பாய் தேவனுக்கு செய்து முடித்துட்டார்கள். எனவே தேவன் அதை பார்த்துக் கொள்வார். இந்த மாலை வேளையில இந்த சத்தத்தை கேட்டு யாருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் பெற வேண்டுமா இருந்தால் இந்த வார்த்தையை கை கொள்ளுங்கள். வார்த்தையை பிடித்து ஜெபித்து பாருங்கள், வாழ்க்கை மாறும். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, என்னோடு கூட சேர்ந்து ஆண்டவர் இதை என்னால் செய்ய முடியாது, ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியம் என்னால் முடியாது ஆண்டவரே, ஆனால் நீர் எனக்கு பலன் கொடும், நீர் எனக்கு கிருபை கொடும், உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய வார்த்தையின்படி நான் வாழ்க்கையை வார்த்தையை கட்டுப்படுகிறேன், உம்முடைய வார்த்தையை கீழ்ப்படுகிறேன். நீர் ஆசீர்வதி கேட்டு பாருங்க, நிச்சயமாய் மாற்றம் வரும், நிச்சயமான உயர்வு வரும். அதனால் தான் சொல்லுகிறார், நான் உங்களை சொல்லுகிறேன், உங்களை சத்துருக்களை சிநேகியுங்கள்.
சத்துருக்களை சிநேகித்து பாருங்க. முடியாதுதான், கஷ்டம்தான். ஆனால் தேவன் நிமித்தம், ஆண்டவர் நிமித்தம் விட்டு கொடுத்து பாருங்க, வாழ்க்கையில் மேன்மைகளை கற்றுக் கொடுப்பார். அப்படி என்னோடு கூட சேர்ந்து தேவனை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இந்த நிலை எனக்கு வாழ்க்கையில செய்ய முடியுமா? இப்படி என்னால் முடியாது ஆண்டவரே, முடியாததை முடிப்பிக்கிற தெய்வம் நீர் எனக்கு உதவி செய்யுங்க. நான் சத்துருக்களை சிநேகிக்கணும், துன்பப்படுத்துறவர்களுக்காக ஆண்டவர் நிந்திக்கிறவர்களுக்காக நான் ஜெபம் பண்ணணும், எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்கள், நிச்சயமாய் செய்வார். அப்படி என்னோடு கூட அவரை நோக்கி பாருங்கள். பரிசுத்தம் நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் சத்துருக்களை சிநேகிக்கணும் அப்பா. எங்களை சபிக்கிறவர்களுக்கு நான் ஆசீர்வாதமாய் இருக்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களை துன்பப்படுத்துறவர்களுக்கு நான் நன்மை செய்யணும் ஆண்டவரே. தீமை செய்கிறவர்களுக்கு நாங்கள் நன்மை செய்கிற மாதிரி வாழ்க்கை வாழும்படி எங்களுடைய இருதயங்களை பக்குவப்படுத்தி மாற்றி ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தீமைக்கு தீமை செய்யாருன்னு சொன்னீங்களப்பா, தீமைக்கு நன்மை செய்யுங்கள் சொன்னீங்க. அந்த வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறோம். அப்படிப்பட்ட இருதயத்தை, அப்படிப்பட்ட எண்ணங்களை, அப்படிப்பட்ட சிந்தனைகளை எங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் கொண்டு வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உன் சத்துரு பசியாயிருந்தால் ஆகாரம் கொடுன்னு சொன்னீங்கப்பா. அப்படிப்பட்ட உள்ளங்களை எங்களுக்கு கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரை, நிந்திக்கிறவர்களுக்காய், துன்பப்படுத்துகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிற மனுஷர்களாக, ஜெபிக்கிற மனுஷர்களாக எங்களை மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். என் தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படுகிறோம். இந்த சத்தத்தை யாரெல்லாம் கேட்டு தன்னுடைய வாழ்க்கை ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து அந்நிந்திக்கிறவர்களுக்காய் துன்பப்படுத்துகிற ஜெபிக்க ஆரம்பிக்கிறார்களோ அவருடைய வாழ்வை ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். எல்லா கனத்தை மகிமை உமக்கே செலுத்தி கிறிஸ்து இயேசுவின் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, சத்துருக்களை சிநேகித்து வாழுங்க, கர்த்தர் மேன்மை கொடுப்பார். God bless you.